யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக பெய்த அடைமழை காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களினாலே 610 குடும்பங்களைச் சேர்ந்த 2294 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு 20 வீடுகளும் பகுதியளவிலே சேதமடைந்திருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினுடைய பணிப்பாளர் சூரியராஜ தெரிவித்திருக்கிறார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. மிக முக்கியமாக நாட்டினுடைய பல்வேறுபட்ட பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. யாழ்ப்பாணம் Nallur கந்தசுவாமி கோவிலுடைய முன்புற பகுதியையும் அதை அண்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் இருக்கக்கூடிய வெள்ள நிலைமைகளைத்தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கனமழை பெய்யக்கூடிய காலகட்டத்தினாலே இந்த இடங்கள் முற்றுமுழுதாக வெள்ளத்தினாலே மூழ்கடிக்கப்பட்டிருக்கும் என்பது பல்வேறுபட்ட காலங்களிலே நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த மழையும் கணிசமாக இந்த பகுதிகளை பாதித்திருக்கிறது. இதனோடு சேர்த்து நாட்டினுடைய ஏனைய பிரதேசங்களிலும் பல இடங்களிலே மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் கணிசமாக இருப்பதாக திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களுடைய சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்திலே ஓரளவு பலத்த காற்று வீசும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்தி, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களிலே காலை வேளைகளிலே பனிமூட்டமான வானிலை ஒன்று இருக்கும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகங்கள் ரீதியாகவும் இந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய இந்த அடைமழை காரணமாக கிடைத்திருக்கக்கூடிய முடிவுகளுக்கு அமைவாக குடாநாட்டில் இதுவரை 610 குடும்பங்களை சேர்ந்திருக்கக்கூடிய 2294 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 20 வீடுகள் சேதமடைந்திருக்கிறது. மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இந்த தகவலை சொல்லியிருக்கிறது. தென்மராட்சி பிரதேசத்தில் 13 குடும்பங்களைச் சேர்ந்த 43 பேர் மழை வெள்ளத்தாலே அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தென்மராட்சி பிரதேசத்தை பொறுத்தவரை நாவற்குழி மற்றும் கொடிகாமம் இந்த பகுதிகளுக்குள்ளே பல்வேறுபட்ட குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் பல்வேறுபட்ட பொதுநோக்கு மண்டபங்களிலே தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கிருந்து வரக்கூடிய விஷயங்கள் சொல்கிறது. இது குறித்தான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பல இடங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களை பொறுத்தவரையிலே அங்கிருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் விசேட எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பெய்திருக்கக்கூடிய இந்த கனமழை காரணமாக இந்த அறிவுறுத்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 27ஆம் தேதி வரை மழை தொடரும் என்ற அறிவுறுத்தல் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை மிகவும் கடுமையான மழைப்பொழிவு ஒன்று அங்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பல பகுதிகளிலே இதன் காரணமாக வெள்ளம் ஏற்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டதுடன் அதற்கு எடுக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பிலும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
வீட்டினுடைய அருகிலும் வீதிகளிலும் இருக்கக்கூடிய வடிகால்களை சுத்தமாகவும் சிரமமாக இருந்தால் கிராம அதிகாரியிடம் தகவல் வழங்கி அதை துப்புரவு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மழை நீடித்தால் 3 தொடக்கம் 4 நாட்களுக்கு தேவையான உலர் உணவுகளை சேமித்து வைக்குமாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குழந்தைகளை வெள்ள நீரிலே விளையாட அனுமதிக்க வேண்டாம் என்கிற விடயமும் அவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த நிலையிலே வடக்குத்தான் அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கும் என்ற அடிப்படையிலே வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலே அவசரமான கூட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்திலே இன்று கூட்டப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு இந்த கூட்டத்திலே ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அனர்த்த ஆபத்து காரணமாக வதிவிடங்களை விட்டு வெளியேறி தற்காலிக தங்குமிடங்களிலே தங்கியிருப்போருக்கு சமைத்த உணவுகளை வழங்குமாறும் பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்க அதிபரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கொட்டி தீர்க்கும் இந்த மழை காரணமாக பருவமழை மற்றும் இடர் தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் வேதநாயகம் தலைமையில் நடைபெற்ற போது பல்வேறுபட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீரற்ற காலநிலை மற்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ள வளிமண்டல குழப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தணிப்பது தொடர்பிலே இதிலே ஆராயப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், உள்ளூராட்சி அமைச்சருடைய செயலாளர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பணிப்பாளர் என்று சொல்லி நிறைய பேர் இந்த கூட்டத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட மிக முக்கியமான முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த பாதிப்புகளை குறைப்பதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதத்துக்கு முன்னதாக பிரதேசங்கள் இருக்கக்கூடிய வாய்க்கால்கள் அனைத்தும் இனிவரக்கூடிய காலங்களிலே துப்புரவு செய்திருக்கப்பட வேண்டும். சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நிலையிலே அவற்றை சட்ட ரீதியாக அணுகி உடனடியாக இடித்து அகற்றுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டிருக்கிறது. தேவை ஏற்பட்டால் போலீசாருடைய உதவியை பெற்று அந்த இடங்களை சரியான முறையில் அகற்றுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதைவிட பல இடங்களிலே வாய்க்கால்களுக்குள்ளும் வீதிகளிலும் மக்கள் குப்பைகளை வீசுகிற நிலைமை ஒன்று அவதானிக்கப்படுகிறது. அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் அதான் ஒரே வழியாக இருக்கிறது. பல தடவைகளிலே விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியும் மக்கள் மனங்களிலே மாற்றம் ஏற்படாத ஒரு சூழ்நிலையிலே சட்ட நடவடிக்கை ஊடாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரை 5 வெள்ள அபாய இடர் வலயங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் இந்த கூட்டத்திலே அந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இதே போன்ற ஒரு நிலைமை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையிலே மேலதிக மாவட்ட செயலாளர் அதை அறிவித்திருக்கிறார். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மருத்துவமனை ஊடாக செல்லும் கால்வாய் துப்புரவு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மக்கள் இடரின் போது இடம்பெயர நேரிட்டால் அவர்களை தங்க வைப்பதற்குரிய நிலையங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை கால்வாய்கள் அனைத்தும் ஏற்கனவே துப்புரவு செய்யப்பட்டிருப்பதாக அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் குறிப்பிட்டார். நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் யாழ் மாவட்டத்திலே நேற்று 6 மணி நேரத்துக்குள்ளே 130 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவானமையால் தான் திடீரென்று வெள்ள நிலைமை ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டார். யாழ் மாவட்டத்தினுடைய உப்பாறுகள், தொண்டைமனாறு நீரேரிகளதும் வழுக்கியாறினதும் வெள்ள நீரை கடலுக்கு வெளியேற்றும் தடுப்பணை கதவுகள் இம்முறை முன்னதாகவே திறக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் நாட்களிலே கடும் மழை எதிர்பார்க்கப்படுகிற நிலையிலே அதை கருத்தில் கொண்டு இவை திறக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இரணைமடு குளத்தினுடைய நீர்மட்டம் 18.3 அடியாக இருக்கிறது. 350 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவானால் 30 அடி வரை நீர்மட்டம் உயரக்கூடும். இருப்பினும் நீர் வெளியேற்றும் பிரதேசத்துக்கு வாய்க்கால்களை அண்மித்திருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடர்நிலைமைகள் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலே இரவிலும் பணியாற்றுவதற்கு பணியாளர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த கூட்டத்திலே முடிவு ஒன்று எட்டப்பட்டிருக்கிறது.
ஓ, நான் பாக்குறேன். செருப்பெல்லாம் போயிட்டா கடலூர்.
எல்லாம் போய் அதுல உள்ளுக்கு தண்ணி கலந்து வேலைக்கு போற செருப்பு இல்லாம நிக்கிறேன்.
எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி தான் நிற்குது. ஆள்களும்
இந்த உள்ள திறப்பு பாருங்க.
நீங்க உயரமா இருக்கிறவங்க. நல்ல பிள்ளைகளா இருக்கு. நல்ல பிள்ளைகளாக்க
கோயிலுக்கு விட்டுருக்குறேன்.
இன்றைக்கு வந்தது ஃபுல்லா காணெல்லாம் நிக்குது. அதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்னன்னா.
பாருங்க, எல்லாம் வெள்ளம் வெள்ளம்
அதெல்லாம் குளிக்கலாம், முங்கலாம். தம்பி
இப்பதானே கரங்குது, நீ தான்.
நைட் சரியான தண்ணியா?
சரியான தண்ணி. நாங்க நித்திரியே இல்லை, ஒளிஞ்சிட்டோம். வீடு முழுக்க எல்லாம் தண்ணி.
ஒரு முறை
சரி சார்.
போன வருஷம் வெள்ளம் வரல.
கடல்ல
அதுக்கு முதல் சொன்னாக்கள் எல்லாம் மறந்துடுவேன்.
நான் என்னென்னு சொன்னால், இந்த வெள்ளத்துக்கு ஒருத்தருமே கணக்கெடுக்கிறதில்லை.
இப்போ எலெக்ஷனுக்கு முதல் நாள் எல்லாருக்கும் சொல்லிடலாம் தானே.
இப்போ எல்லா ரோட்டிலையும் வெள்ளம் நிற்கிது கொள்ளுது, கணக்கெடுக்கல. நான் சொன்னேன், மக்களின் நிலைமையை வந்து பாருங்க, பார்த்துட்டு அவைக்கு என்ன இரண்டு ஒன்றுமா.
அது கேட்டு வரக்கூடாது.
ஓ அபிநயா வாட்டா தான் போகுது.
தர்சினி அக்கா பாட்டாவை தேடுறா. தர்சினி அக்கா பாட்டாவை தேடுறா.
சில பேர் ஃபைபர் சிலர் எல்லாம் போயிட்டு.
டீசலும் மணக்குது.
ஓ டீசலோ
டீசல் தண்ணியோட டீசல் மணக்குது.
தண்ணியோட கலந்து. இப்போ காய்ச்சல் வந்து நின்றது இந்த வெள்ளத்தால, முதல் வந்த வெள்ளத்தால வீட்டுக்கெல்லாம் வந்துதானே. இப்போ கொண்டு குளுக்கோஸ் எல்லாம் மீட்டு போட்டு கொண்டு நிற்கிறோம்.
ஒரு கிழமைக்கு மேலேயே வருது.